guru peyarchi palan எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவானுங்க. மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. குடும்பம் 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 தான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ப்ரியாரிட்டி வந்து இருக்குங்க. எல்லாமே குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு போறாருங்க. ஆறாம் இடத்துல வந்து குரு போகும்போது கொஞ்சம் கவனமா சில விஷயங்கள்ல இருக்கணுங்க. கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெருசா பயப்பட வேண்டாம். குரு வந்து எப்பயுமே கெடுக்க மாட்டாருங்க. அதுவும் குறிப்பா உங்களோட ராசிநாதன் ஆகிய சனி பகவானுக்கு அவர் வந்து நல்லவங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பயுமே ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால கட்டாயம் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாருங்க. ஆஹ் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இட இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. எல்லாமே செக் பண்ணியாச்சு, எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு பிரச்சனை வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அருமையான டாக்டர் கிடைப்பாருங்க. அவர் மூலியமா ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உங்க வியாதி உங்களை விட்டு கட்டாயம் விலகிரும். அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் அப்படிங்கிறது தாய் மாமாவை சொல்லுங்க. தாய் மாமாவான அம்மாவோட தம்பி, அம்மாவோட தங்கச்சி, சித்தி இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் இடம். இப்ப உங்களோட நேரப்படி உங்க தாய் மாமாக்கு உங்க சித்திக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஆறாம் இடம் வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடமுங்க. அப்ப உங்களோட வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க. வேலை கிடைக்குங்க. கிடைக்கிற வேலையில அந்த சமயத்துல சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லது. டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆனா புதுசா நீங்களாவே உங்களோட ஒரு சின்ன ஒரு கோபத்தால கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. அதே மாதிரி கடன் கிடைக்குங்க. கடன் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க. போனா வரும், இந்த பேங்க்ல இருந்து பேசுறேங்க, அந்த பேங்க்ல இருந்து பேசுறேங்க, உங்களுக்கு இவ்வளோ பர்சனல் லோன் வந்து அவங்களுக்கு குவாலிஃபை ஆயிருக்கீங்க, இவ்வளோ பணம் நாங்க கொடுக்குறோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. தேவையான கடன் நம்மளால கட்ட முடியிற கடன் மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க. இது வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கான பலன்ங்க. ஆறாம் இடத்துல இருந்து குரு தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு மூன்று இடங்களை பார்க்கிறார். எந்த மூன்று இடம் அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானம். அப்ப தொழிலையும் பாக்குறாரு, விரயத்தையும் பாக்குறாரு, பணவரவையும் பாக்குறாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? தொழிலுக்காக ஒரு விரயம் பண்ணி அதன் மூலியமாக நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். இப்ப பத்தாம் இடத்தை குரு பாக்குறனால உங்களோட தொழில்